வணக்கம்ப்பா. சாமி கும்பிடும்போது எல்லார் வீட்லேயும் ஊதுபத்தி ஏற்றி தான் சாமி கும்பிடுவோம். அது வழக்கம். அந்த காலத்துலலாம் நல்லா கரித்தூள், தேவையானது இந்த மாட்டுச்சாணம், பசுஞ்சாணம், முக்கியமான ஒரு மூலிகையெல்லாம் போட்டு தயாரித்து அந்த காலத்தில் ஊதுபத்தி தயாரித்தாங்க. நம்ம அதை பொருத்தி நம்ம அந்த அந்த புகையை வர வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். அது வீட்டுக்கும் நல்லது. ஆனால் இப்போ வந்து என்னென்னமோ கெமிக்கலை கலந்து வாசனையாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி என்னத்தை கலந்து விற்கிறாங்கன்னு தெரியல. இந்த சைனாவில் கண்டுபிடிச்சிருக்காங்களாமா, இப்படி ஊதுபத்தி பொருத்துறதுனால அந்த புகையில் நிறைய தேவையில்லாத நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான துகள்கள்லாம் அந்த புகையில் வருதாமா. ஒரு சிலர் என்ன செய்வாங்க, ஒரு கொத்தாக பிடிச்சிக்கிட்டு நல்லா கம கம கமன்னு வாசமாக இருக்கட்டும், வீடே மணக்கட்டும்னு சொல்லி ஒரு கொத்து தான் ஒரு அஞ்சு ஆறை கூட பொருத்தி வைப்பாங்க. பொருத்தி வச்சு வீடெல்லாம் புகையாக்குவாங்க. அப்படி செய்ய வேணாம்ப்பா. ஊதுபத்தி பொருத்துறது நம்ம பழக்கமாகி போச்சு. அதனால் ஒரு ஊதுபத்தி ஏற்றுங்க போதும். ஒரு ஊதுபத்தி ஏற்றி நீங்கள் சாமி கும்பிடுங்க. அது ரொம்ப வாசனையானது அப்படி இப்படிலாம் வாங்காதீங்க. அது சாதாரணமாக வாங்குங்க. வாங்கி வச்சுக்கிட்டு ஒன்றே ஒன்று பொருத்துங்க. பொறுத்துட்டு நீங்கள் வந்து அந்த ஊதுபத்தி பொருத்தி நீங்கள் சாமி கும்பிட்றப்ப கதவு ஜன்னல்லாம் திறந்துருக்கட்டும், காத்தோட்டமாக இருக்கட்டும். அந்த புகை வந்து வெளியேறிடும், வீட்டுக்குள்ளேயே சுற்றாது. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து உடம்பு பாதிக்காது. இந்த ஆஸ்மா அந்த பிரச்சனையெல்லாம் வருது, நுரையீரல் புற்றுநோயெல்லாம் வருதுன்னு கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்கப்பா. இது நம்ம தெரியாமல் இவ்வளோ நாள் நிறையா ஊதுபத்தி பொருத்தி நம்ம பக்தியாக சாமி கும்பிட்றோம். ஆனால் இருக்கட்டும், ஒரு ஊதுபத்தி பொருத்தி நல்லா கதவு ஜன்னலை பொருத்தி திறந்து வச்சு நீங்கள் டெய்லி சாமி கும்பிட்டுக்கலாம்.